அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் அடுக்கு தும்பல். தும்பல் எதுக்கெடுத்தாலும் எப்போ பாரு தும்பிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர். அதாவது ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய அலர்ஜி. இந்த அலர்ஜினால் வரக்கூடியது, அதாவது ஒவ்வாமையால் ஏற்படக்கூடிய இந்த தும்பல் வராமல் தடுப்பதற்கு ஒரு மூலிகையை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் இதற்கு முன்பாக இந்த ஒவ்வாமை ஏற்படுவதற்கான காரணங்களை அறிந்து அதிலிருந்து நம்மை தப்பித்து கொள்வதற்கான வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு புகைப்பட்டால் அதிகமாக ஏதோ ஒரு புகை சுவாசிக்கும் போது தும்பல் அதிகமாக வரும், அல்லது டஸ்ட்டு, அந்த டஸ்ட்டுனாலே தும்பல் அதிகமாக வரும், அல்லது ஒரு ஸ்மெல்லு, ஏதாவது வாடைகள், வாசனைகள் அது படும்பொழுது அதனால் தும்பல் அதிகமாக வரும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வாமை, அதாவது ஏதோ ஒன்று பிடிக்காமல் இருக்கும். அதன் நிமித்தமாக தான் இந்த தும்பல், அடுக்கு தும்பல் என்று சொல்லக்கூடிய இந்த தும்பல் வெளியேறுகிறது, வருகிறது. ஏனென்றால் இந்த உள்ளர போன அந்த நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு தான் அந்த தும்பல் வந்து அதை வெளியேற்றுகிறது. ஆனால் அது தொடர்ச்சியாய் வரும்பொழுது நமக்கு பல வலிகளை ஏற்படுத்தும். அந்த வலிகளிலிருந்து நம்மை தப்பித்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை கொண்டு அந்த தும்பல் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். இதற்கு தும்பலுக்கும் தும்பை இலை என்று சொல்லக்கூடிய ஒரு தும்பை இலை இருக்கிறது. இந்த தும்பை இலை நச்சுக்களை முறிக்கக்கூடிய, அதாவது விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தும்பை இலைக்கு உண்டு. இந்த தும்பையில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது தும்பையில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதாவது கவிழ் தும்பை, சிறு தும்பை, பெரு தும்பை என்று அப்படி பல பெயர்கள், பரிமாணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதில் நம்ம நாட்டு பகுதிகளில், கிராமங்களில் கிடைக்கக்கூடியது சாதாரண தும்பை, இந்த சிறு தும்பை. அந்த சிறு தும்பை இலைகளை பறித்து அதை கசக்கி சாறு எடுத்து ரெண்டு மூக்குலேயும் ஒரு ஒரு சொட்டு போட்டாலே போதும். சொட்டு போட்டாலே போதும், உங்களுக்கு அந்த மூக்கு வழியாக போய் உங்களுடைய அந்த சுவாச மண்டலத்தில், சுவாச பாதையில் உள்ள அத்தனை அடைப்புகளையும் அகற்றக்கூடிய வேலையை இந்த தும்பச்சாறு செய்கிறது.
தும்பல் அதிகமாக வரும், சளி அதிகமாக வரும். இந்த சளியெல்லாம் வெளியேற்றிடணும். நீங்கள் அதை துப்பிடணும், வாயில் வடிந்தால் துப்பணும், மூக்கில் வந்தால் அதை எடுத்து வெளியேற்றணும். இப்படி இந்த சாற்றின் மூலமாக அந்த கழிவுகளை வெளியேற்றிவிட்டால் இந்த அடுக்கு தும்பலிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். இதை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை போட்டால் போதுமானது. இதில் சரியாகிவிடும். இதை தினந்தோறும் போடக்கூடாது. இது அதிகமான வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் இது அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. இந்த தும்ப இலை ஒரு அதாவது விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய ஒரு மூலிகையும் கூட. அதனால் இந்த இலைச்சாற்றை பயன்படுத்தி அடுக்கு தும்மலிலிருந்து உங்களை மீட்டுக்கொள்ளுங்கள். இந்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்த சித்தர்களுக்கு ஒரு நன்றி. இதை நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.